இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு, ஒன்றுமில்லாத நிலை ஆனாலும் நிச்சயமா நமக்கு உதவி வரும். வாசிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினேழு பதினெட்டாவது வசனம்.
சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும்போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளும் ஆக்கி.
நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஒன்றுமில்லாம இந்த உலகம் இருந்த பொழுது, இருள்ல இருந்த பொழுது ஆச்சரியமான ஒளியை உண்டாக்கினவர். இப்ப நம்ம பார்க்குற உலகம் எல்லாமே அவருடைய வார்த்தையினால உருவானது. உங்களுடைய வாழ்க்கை கூட ஒன்றுமே இல்லாம வெறுமையான நிலையில இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அதை தேவன் ஆசீர்வாதமானதா நிச்சயம் மாற்ற முடியும். எங்களுடைய சபையில ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஏழை தாய் இருந்தாங்க. அவங்களுக்கு வயது அப்பொழுது எண்பத்தி நாலு வயது இருக்கும். எங்க சபை மக்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த வயதான காலத்திலையும் நேர் முழங்கால இருந்து மூன்று மணி நேரம் ஆனாலும் நாலு மணி நேரம் ஆனாலும் நேர் முழங்கால இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு தாயார். நாங்கள் அவங்ககிட்ட போய் கேட்டது உண்டு, அம்மா இவ்வளவு நேரம் நேர் முழங்கால இந்த வயசான காலத்துல நிற்கிறீங்களே, உங்களால் எப்படி முடியுது? அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னால் உக்காந்து ஜெபிக்க தான் முடியாது, நேர் முழங்கால் எவ்வளோ மணி நேரம் வேணாலும் நான் முழங்கால இருந்து ஜெபிக்க முடியும். அந்த தாயுடைய சாட்சியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த தாய் அவங்களுடைய கணவர் இரண்டாவது உலகப் போர்ல இராணுவ வீரராக இருந்தவர். ஒரு சரீர பலவீனத்தின் நிமித்தமா அதற்கு பிறகு அவர் மரித்து விட்டார். அவங்க கணவருடைய அந்த பணமோ மற்றும் பென்ஷனோ எதையும் அவங்க வாங்குறதுக்கு போகவும் இல்லை, யாரும் அவங்களுக்கு உதவி செய்யவும் முன் வரல. இதுதான் அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை. ஆனா அந்த தாயாருக்கோ ஐந்து பெண் பிள்ளைகள். அவங்களுடைய கவலைகள் எல்லாம், எப்படி என் அஞ்சு பிள்ளைகளுக்கு திருமணம் நான் செய்து வைக்க போறேன், எனக்கு எந்த வருமானமும் இல்லையே. அந்த தாய் செய்தது என்ன தெரியுமா? அவங்க ஜெபம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவங்களோட கண்ணீர் ஜெபம் அஞ்சு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய பெரிதான கிருபையில ஒரு சிறு பண செலவு இல்லாம நகை இல்லாம ஐந்து பெண்களுக்கும் தேவனே திருமணம் செய்து வைத்தார். இது உண்மையான மகத்துவமான சாட்சியாக எங்க சபை மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தேவஜனமே, நம்மளோட வாழ்க்கையில நமக்கு வருகிற உபத்திரவம் பாடுகள் எல்லாமே நம்மளை மகிமையா தான் மாத்துது. இன்னைக்கு நம்மளுடைய பார்வையில விலையேற பெற்றது தங்கம். இந்த தங்கத்தை எங்க தான் வெட்டி எடுக்கிறாங்கன்னா மண்ணுல இருந்து அதை வெட்டி எடுத்து அக்கினினால சுத்திகரிப்பாங்க. அது எவ்வளவுக்கு எவ்வளவு அக்கினியில போட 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 அது எது வரைக்கும் அந்த அக்கினியில போடப்படும்னா, அந்த பொற்கொள்ளனுடைய முகம் அந்த தங்கத்துல தெரியற வரைக்கும் அது அக்கினியில போடுவாங்க. அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையில வருகிற உபத்திரவங்கள் தேவனுடைய சாயலை நம்ம கிட்ட வெளிப்படுத்துகிற வரைக்கும் இந்த பாடுகளை நம்ம கடக்க வேண்டியதா இருக்கு. பரிசுத்த வேதாகமத்துல எலியாவை குறித்து வேதம் சொல்லும் பொழுது நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று யாக்கோபு புஸ்தகத்துல எலியாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் என்னென்ன பாடுகள் இருந்துச்சோ அது எல்லா பாடுகளும் அதிகமாகவே எலியாவுக்கு இருந்துச்சு. எலியாவுக்கு பரிசுத்த வேதாகமத்துல மனைவி இருந்ததாகவோ உதவி செய்ய சகோதரர்கள் இருந்ததாகவோ பிள்ளைகள் இருந்ததாகவோ சொல்லப்படலை. அப்போ அவருடைய துணிகளை துவைக்கிறது, சமைக்கிறது, சாப்பாடு எல்லாமே என்ன செய்திருப்பார். பஞ்சகாலம், ஆகாப் ராஜா, யேசபேல் ராணி ரெண்டு பேரும் கொலை செய்யறதுக்காக தேடுறாங்க. ஊருக்குள்ள கூட இருக்க முடியாத சூழ்நிலை. வனாந்தரத்துல போய் தங்கியிருந்தார். அந்த வனாந்தரத்துல எலியா ஒரு கேரித் ஆற்றங்கரையில ஒதுங்கி தங்கியிருந்தார். அந்த இடத்துல அவருக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. ஆனா கர்த்தர் அவரை எப்படி போஷிச்சாருங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான்.
காகங்கள் மூலமா தேவன் காலையிலையும் மாலையிலையும் இறைச்சியையும் அப்பத்தையும் கொடுத்து போஷித்தார். தேவஜனமே, ஒரு கேரித் ஆற்றங்கரை, மனிதர்கள் இல்லாத ஒரு பகுதி, யார் உதவி செய்ய முடியும்? உங்க சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அநேக மனிதர்கள் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க. நான் நிற்கிறேன், நான் உதவி செய்கிறேன், நீ படிச்சுட்டு கூப்பிடு, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன். ஆனால் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. இதுதான் உலகம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் அப்படி கைவிடாத தெய்வம். எல்லா இடத்துலையும் என்னை நோக்கி கூப்பிட, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா. இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி பாருங்க, நிச்சயம் உதவி வரும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு இந்த உலகத்துல பல பேருடைய வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாத சூழ்நிலைப்பா, பல போராட்டம், உதவி செய்ய ஆட்கள் இல்லை. அந்த சூழ்நிலைகள்ல நாங்க யாரை நோக்கி பார்க்க முடியும், யார் எனக்கு உதவி செய்வான்னு சொல்லி அநேகர் சோர்ந்து போறாங்க. தகப்பனே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் நீர். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் உங்க ஜீவ சுவாசம் இருக்குப்பா, உங்க ஆவி உங்க ஆத்மா தான் இருக்கு. அவங்க உங்களை நோக்கி கூப்பிடும் பொழுது நீங்க எப்படி கைவிட முடியும்? கர்த்தர் தாமே, யாரெல்லாம் உங்களை நோக்கி பார்க்குறாங்களோ எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு ஒத்தாசை செய்யுங்க. மனிதர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் கெஞ்சுறாங்களோ கர்த்தர் தாமே அவர்களுக்கு உதவியை அனுப்புங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சமாதானத்தின் தேவன் தாமே நிச்சயமாக உங்களுக்கு உதவியை கட்டளையிடுவார். ஆமென்.